நெட்வொர்க் இஷ்யூ ரொம்ப அப்படியே கொஞ்ச நேரம் நெட்டு செட் ஆகிறதுக்கு பேசணும். நான் நல்லா இருக்கேன்டா. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து என் லைஃப்பில் நடந்த கஷ்டம் நான் வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸை வந்து நான் வந்து சிரித்த மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் உண்மையாலுமே நான் என்னால் வந்து சிரிக்க முடியாது. Thank you, thank you. நமஸ்காரம், நமஸ்காரம் தீபா. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? ஸோ நம்ம வந்து சந்தியா எம்ன்ற ஒரு சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு சொல்யூஷன் சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாழ்கிற வாழ்க்கை வேற, இது வாழ்க்கையே கிடையாது வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 1 hour கிட்டத்தட்ட ஆகும் அந்த கமெண்ட்ஸை படிக்க. அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளீஸ்க்கா என் லைஃப்க்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கக்கா. ஆக்சுவலி என்னென்னா அவங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, அவங்க வீட்டுக்காரர் அவங்க விட்டு இன்னொரு ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கும் இப்போ குழந்தைங்க இருக்குது, ஒரு பெண் குழந்தை. ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கணுங்களுக்கும் 2 வந்து பெண் குழந்தை இருக்குது. இதையே என்கிட்ட உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. நான் வாழ்ந்த வாழ்க்கையில கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக நான் கடந்து வந்திருக்கேன். சந்தோஷன்றது இவ்வளோதான், துளியோண்டு தான் சந்தோஷன்றது. எதனாலனா நான் ஆசைப்பட்டேன், நான் காதலிச்ச ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு விஷயத்தால சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காம ஸ்மூத்தாக போயிட்டே இருந்தாலும் இது கணவன் மனைவி என்பது ஒருத்தருக்கு ஒருத்தருங்க தான் வாழணும். அது தம்பி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க மோனா. சேச்சி நான் கேரளா, நீங்க எந்த ஊர்? நீங்க சேச்சின்னு அனுப்பும் போதே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க கேரளா தான் அப்படின்னு சொல்லி. நான் இங்க தமிழ்நாடு தான்ப்பா, தமிழ்நாடு சென்னை சைட்ல இருந்து தான் நான் மெசேஜ் பண்றேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து என்னுடைய அக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் லைஃப்ன்றது எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன கண்டிஷன்ஸ் வந்து நான் சம்பாரிச்சிட்டு இருக்க வரைக்கும் எந்த அப்படியே குடும்பமே வந்து ஒரு ஸ்மூத்தாக சந்தோஷமா போய் நின்றுச்சு. திடீர்னு ஃபர்ஸ்ட் பேபி நிற்கும் போதே வந்து கொஞ்சம் நிறைய பிரச்சனைலாம் பண்ணாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் குழந்தை அவங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க, எனக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கவே அவங்களுக்கு சந்தோஷமா ஆயிடுச்சு போல. அது என்னன்னு தெரியல, பெண் ஆண் அப்படின்லாம் ஒரு வேறுபாடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த சமூகத்துல இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல நிறைய பேருடைய கருத்து வேறுபாடு, பெண் குழந்தை ஆண் குழந்தைன்னு இன்னமும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அவங்க திறமையால தான் வந்து அவங்களுடைய இந்த ஜெண்டருக்கான அந்த மதிப்பையே கொண்டு வர முடியும். அதை மட்டும் நீங்க தயவு செஞ்சு மனசுல புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு ஆண் நினைச்சாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம என்ன ஜெண்டரா பிறந்திருக்கோன்றது நமக்கு வந்து கருத்துல எடுத்துக்கவே கூடாது. நம்ம எப்படி வாழ்ந்து சாதிச்சு காட்டணும். இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ சூழ்நிலையிலையும் நான் 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன், என்னால் தனியாக நிற்க முடியும், நான் ஒரு தைரியமாக இருக்கிறேன். அதே போல தான் நீங்கள் எல்லாருமே இருக்கணும்னு சொல்கிறேன். இப்போ நான் சந்தியா வந்து லைவுக்கு வரல, அவங்க என்ன பிரச்சனை தெரியல. ஆக்சுவலாக அவங்க மெசேஜ் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த லைவ் நான் போட்டிருக்கேன். ஹாய் சிஸ்டர், ஹாய் அக்கா, வாங்க கேரளத்து சிஸ்டர் வாங்க. கருப்பசாமி, அஞ்சலி, சாரி அஞ்சலி, ஹாய்ப்பா.
சாப்பிட்டாச்சா அஞ்சலி? வணக்கம் சகோதரி. வணக்கம் சாமி. வணக்கம் வணக்கம் சாமியா. சாமியெல்லாம் நம்மளுடைய லைஃப் வந்தாச்சு. கலையரசன் சாமியை பார்த்து பார்த்தே எந்த சாமியார் வந்தாலும் நமக்கு மதிப்பு அதிகமாகிடுது. உண்மையாலுமே கலையரசன் எல்லாரும் திட்டுறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன்னு தெரியல, அவருடைய அந்த திறமையை மட்டும்தான் எனக்கு பார்க்க தோணுது. மற்றபடி அவரோட ஆன்மீகம், அவருடைய அது பக்தி, நம்ம எதுவும் நம்ம இவரை மட்டும் வந்து மீடியா ரொம்ப டார்கெட் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு டேலண்ட்டு யாருக்குமே வராது. அவ்வளோ பட்டம் வாங்கியிருக்காரு. ஸோ இது ரெண்டு தான் வந்து மீடியாவில் இருக்க எல்லா மக்களையும் இழுக்க இழுக்க வைக்குது. அதனால என்ன எவ்வளோ அகோரிகள், எவ்வளோ ஆன்மீகங்கள், எத்தனையோ சாமிகள் இருக்கும்போது ஏன் கலையரசன் மட்டும் ரொம்ப பிரபலமாக ஆக்கியிருக்காங்கன்றது மக்கள் தான் வந்து பிரபலமாக ஆக்கியிருக்காங்க. நம்மளன்னு சொல்லவே முடியாது. அவர்கிட்டயே ஒரு கடவுள் கண்டிப்பாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்தையும் நிரூபிக்க சொல்கிறாங்க. அது வந்து உண்மையாலுமே தப்பு எனக்கு தெரிஞ்சு. கோவிலில் மட்டும்தான் சாமிங்க குறி சொல்ல முடியும், போகிற வர இடங்கள்லாம் சொல். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். யாரு யாரு? ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு.